எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னதுன்னு பாரு யோசிக்கிறீங்க. மழை பெஞ்சிட்ருக்கு, ஈவினிங்கில் அந்த குளிர்காலங்களில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் டீ காஃபி குடிக்கும்போது செஞ்சு அப்லோட் பண்ணணும், எல்லாருக்கும் சிம்பிளாக இருக்கணும், ரொம்ப ஈஸியாக இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் எனக்கு இந்த ஸ்நாக்ஸ் வந்து மைண்டுக்கே வந்துச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மதியானம் நீங்கள் சாதம் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் சாதம் வடிச்சிருப்பீங்கல்ல, அந்த சாதத்தில் ஒரு கப்பு சாதம் இருந்தால் போதுங்க, இந்த ஸ்நாக்ஸ் பண்ணிடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாதம் வச்சு இப்படி ஒரு ஸ்நாக்ஸா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்கல்ல, யோசிக்க வேண்டாம், வாங்க வெடிக்குள்ளே உள்ளே போய் பார்த்துடலாம். இப்போது ஒரு கப் அளவுக்கு நான் சாதம் எடுத்திருக்கேன். இந்த சாதம் வந்து நான் மதியம் வடித்த சாதம். நீங்கள் ஈவினிங்கில் ஸ்நாக் பண்ணுறீங்கன்னா காலையில் வடித்த சாதமாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், மதியம் வடித்த சாதமாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போது அகலமாக ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க, ஏன்னா நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணணும் அதுக்காக. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு கப் அளவுக்கு சாதத்தை இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம், கால் டீஸ்பூன் வந்து பெருங்காய பவுடர். இப்போ பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஒரு கப் அளவுக்கு சாதம் சேர்த்துருந்தோம்ல, நம்ம அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இவ்வளோ தான். இப்போ கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். இப்போ நான் சேர்த்துருந்த பொருள் எல்லாமே நம்ம வீட்டில் யூஸ்வலாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இதுக்காக நம்ம ஸ்பெஷலாக போய் தேடியெல்லாம் அலைஞ்சு கடையிலலாம் வாங்கி பண்ண வேண்டாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு தான் பண்ணுறோம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கவனமாக இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்க்கவே கூடாது, சரிங்களா? இப்போது ஒரு பிளேட்டில் நான் பட்டர் சீட் விரிச்சிருக்கேன். நீங்கள் நார்மலாக நீங்கள் எண்ணெய் இந்த பிளேட்டில் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை சப்பாத்தி கட்டையெல்லாம் தேய்ச்சி எடுப்போம்ல, அதில் நீங்கள் தேய்ச்சிக்கலாம். இல்லைனா நார்மல் நமக்கு பால் கவர் இந்த மாதிரி பாலித்தீன் கவர் வீட்டில் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் போட்டு லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து அப்படியே தட்டிக்கலாம். ஸ்கொயர் ஷேப்புக்கு தட்டிக்கணும். இப்போ நான் ரவுண்டாக தான் தட்டுறேன். அதுக்கப்புறமா நான் அதை ஸ்கொயர் ஷேப்புக்கு வந்து கொண்டு வந்துடுவேன். நீங்கள் கை வச்சோ இல்லை கத்தி வச்சோ நீங்கள் வந்து அதை ஈவனாக பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்புக்கு வந்து ஈவனாக பண்ணிக்கிறேன். இது ரொம்பலாம் கஷ்டமே கிடையாது. ரொம்ப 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 ஈஸி தான். உங்கள் வீட்டில் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தாலோ இல்லை பெரியவங்க வந்து டீ காஃபி போடும்போது ஏதாவது ஒரு நொறுக்கு தீனி மாதிரி செஞ்சால் தேவையில்லையே சாப்பிடணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அப்போவே நீங்கள் இதை பண்ணி கொடுத்துடலாம். அவ்வளோதான், அவ்வளோ டைம் தான் எடுக்கும். ஒரு 3-4 மினிட்ஸ் கூட ஆகாது, கட கட கடன்னு பண்ணிடலாம். இப்போது இந்த நம்ம கத்தி வச்சே இந்த மாதிரி லென்த்து லென்த்தாக நீள நீளமாக நம்ம கேப் விட்டு விட்டு இந்த மாதிரி ஒரு கீரல் வந்து போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா அது ஒரு ஒரு பீஸாக எடுத்தோம்னா அப்படியே கையில் சூப்பராக வரும். அதுக்கு தான் நம்ம கீழே லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணோம், அது கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி வந்துடும். இப்போ நம்ம இதை நீள நீளமாகவே பொரிச்செடுக்க போகிறோம், ஸ்டிக்கு மாதிரி பார்க்குறதுக்கு. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்தா தானங்க விரும்பி சாப்பிட்றாங்க.
அதனால் நீங்கள் இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்னா அகலமான பாத்திரமாக இருக்கணும். எண்ணெய் வந்து ஓரளவுக்கு கம்மியாக வச்சுக்கிட்டாலும் போதும். ஆனால் அது நீள நீளமாக இருக்கிறதுனால அகலமான பாத்திரம் இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். போட்டுட்டு கொஞ்சம் நேரம் இந்த நல்லா பபிள்ஸ் வருதா, அது பபிள்ஸ் எல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறமா திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு நல்லா செவக்க விடுங்க. அப்போ தான் மொறு மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் பாதி அளவுக்கு ஒரு எல்லோ கலராக இருக்கும் போதே வெந்துடும். நீங்கள் அப்போ எடுத்தீங்கன்னா ரொம்ப மொறு மொறுன்னு இருக்காது, சாஃப்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா செவந்தோன்னு எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிறதையும் இதே மாதிரி போட்டு நல்லா பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு நான் சாஸ் வச்சு இன்றைக்கி கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சாஸ் கூட கொடுக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே சும்மாவும் சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அழகாக கலர்ஃபுல்லாக நான் செஞ்சுட்டு வந்துட்டேன். இது என் குழந்தைங்க எப்படி சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமா? இப்போது
என்ன அது?
இது வந்து சூடாக ஒரு செம்மையான ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சு. டேஸ்ட் பார்க்குறியா? எடுத்து அப்படியே சாஸில்
மழைக்கு நல்லா இருக்கும் டேஸ்டா.
எவ்வளோ சூப்பராக சாப்பிட்டு பாரு,
ம் ம் செம்மையா இருக்கு.
எப்படி இருக்கு? இந்த அக்கா கொன்று
ம். ஆ.
எப்படிமா இருக்கு? சூடாக இருக்குடா, சூடாக இருக்கு. எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கா? எல்லாரும் ட்ரை பண்ணி பார்க்கலாமா? அது டேஸ்ட்டாக இருக்கா? எல்லாரையும் ட்ரை பண்ணி சாப்பிட சொல்லலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப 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 சூப்பராக வந்திருக்கு. உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க.
பண்ணுங்க. ஆ.
ஓகேவா?
ம்.
சரி, ஓகே ஓகே, இப்போ சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. தொடர்ந்து பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ரெசிபியில் மீட் பண்ணலாம். Okay friends, bye.